நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு தப்பு பண்ணிட்டு வழக்கம் போல் வந்து இந்த மூணாவது பார்ட்டுக்கு வந்து ஒரு சரியான இன்ட்ரோ கொடுக்கல, அதனால தான் ஒரு வணக்கம் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கொஞ்சம் சீன்ஸ் எல்லாம் இருக்குது, அதை போய் பார்த்துட்டு திரும்ப வந்துருங்க. ஓகே.
ஓ, சோலையார் அணை தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆனால் ஒரு பொட்டு தண்ணி கூட வரல. ஒரு டேம்புன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு கூட கீழே ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க. இப்படி காஞ்சி போய் தீஞ்சு போய் கிடைக்குது. இருங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டு கொஞ்சம் காட்டாமல் போனால் எப்படி? ஆமாம், இங்கே பாருங்க, சோலையார் அணைக்கட்டு. எட்டி இப்படிக்கா பார்த்தா ஒரு தண்ணி கூட இல்லை. யானை மண்டை மாதிரி கொஞ்சம் தண்ணி போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு டைம் பார்த்துருக்குறேன் நான், சும்மா அப்படியே தண்ணி நிறைஞ்சு வந்தப்போ நானும் விஜய் வந்தப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருந்தது. ரெக்கார்டிங் ஆகுதா? காலை கொடுமுடா சாமி, உள்ளே போக முடியாது. அட பாவமே, டேம்புக்கு வந்த சோதனையை பாத்தியலா? ஆ, நான் அந்த பக்கம் போய் காட்டுறேன். நீ பாருங்க, இதுதான் டேம்பா? இரிஞ்ச தண்ணியெல்லாம் யாரோ பூமிக்கு அடியில் ஓட்டை போட்டு உறிஞ்சின மாதிரி இல்லை இருக்குது. ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க. ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? உனக்கு என்ன பிரச்சனை? இந்த பெட்ரோல் இருக்குதுல்ல இந்த இடத்துல. இல்லை இல்லை, இங்கே கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஆ, தெரியுதுங்களா? அது மெயின் ஷட்டரு. அந்த பக்கம் ஒரு ஷட்டர், அந்த பக்கம் ஒரு ஷட்டரு. இதெல்லாம் வந்து ஒரு மலைக்கு இடையில வந்து ஒரு டேம் உருவாக்கியிருக்காங்க. மேலேருந்து நாங்கள் அன்னைக்கு பார்த்தப்ப இது ஃபுல்லாக தண்ணி நிற்கும். நம்ம என்னமோ ஏதோன்னு எந்த இடத்துல குழி எந்த இடத்துல மேடுன்னு எதுவுமே தெரியாது. சுத்தமாக தண்ணி இல்லை. காசி காருக்குள்ளே ஒரு ஊரே இருக்குது. சரி, டைம் பார்த்தீங்கன்னா 3:10. அந்த 2 பரோட்டாவும் பத்தல, ஒரு பள்ள பச்சி ஒரு டீ அதுவும் பத்தல. மறுபடி இதாகிடுச்சு. அந்த டேர்ன் சோலையார் டேமுக்கு முன்னாடி வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல செம்மையான மனம். நான்வெஜ்ஜு குழம்பு, கறி குழம்பு, நம்ம கிராமத்தில் இதில் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு மனம். இவர் வேற ப்ரோ மணக்குது ப்ரோ அப்படிங்கிறார். ஆமாம் ப்ரோ மணக்குது, நிறுத்து ப்ரோ அப்படின்னா கரெக்டாக ஒரு ஒட்டி ஒரு லாரி வந்துருச்சு.
ஆனால் அந்த டேம் பாருங்க, அப்படியே அது லென்த்து அந்த இடம் தான் ஒரு டைப்பாக இருக்குது. அந்த மலைக்கு இடையில இது பண்ண மாதிரி இது பெரிய டேம். ஆனால் மொத்த தண்ணி நிறையா இருக்குது, அந்த ஹைட்டு குறைஞ்சிருச்சு, அவ்வளோதான். நான் லென்த்தாக போய்கிட்டே இருக்குது தண்ணி, அது வரைக்கும் இருக்குது. அப்புறம் மணந்த இடத்துல போய் சாப்பிட்லாம் அப்படின்னு கொஞ்சம் ட்ரை பண்ண மீன் பார்த்தா அது டீ கடை. ஏதோ அவங்க சொந்த உபயோகத்துக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க போல இருக்குது. அதை வீட்டை தாண்டி ரோட்டு வரைக்கும் மணக்குது. நாங்கள் அப்புறம் என்ன நினைக்கிறது, நாங்கள் ஏதோ கடை என்னமோன்னு நினச்சோம். சரி கேட்டால் கேவலமாக இருக்குமோன்ட்டு கம்முன்னு வந்துட்டோம். வேற ஒரு கடை பார்த்துக்கலான்னு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா valparai க்கு டவுனுக்கு போகிறதுக்கு 22 கிலோமீட்டர் இருக்குது valparai க்கு. ஆனால் செம்ம லென்த்தான டேம்பாட் இருக்குது ப்ரோ இது. அந்த இடத்துல ஷட்டர் இருக்குது, ஆனால் இது பயங்கர லென்த்தாக இருக்குது. நீள வகையில் இது ஒரு தடுப்பணை. வாவ், செமையாக இருக்கு. காட்டு யாடுகள் ஜட்டி கழட்டி விட்டுருவாங்க. முன்னாடி வர ஒரு குட்டியை தூக்கி விட்டுக்கலாங்கிறாரு. சரி, முன்னாடி வரவர் ஒரு குட்டியை தூக்கிக்கலாமாங்கிறாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன் ஜட்டி கழட்டி விட்டுருவாங்க அப்படின்னு. ஓகே ஓகே. நாங்கள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி தான் போகணும். ஆனால் பொள்ளாச்சி ரோடு அங்கேயே கட் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ திரும்ப valparai 6 கிலோமீட்டர் கட் பண்ணி மறுபடியும் வர்றோம். ஏன்னா சாப்பிடணும், பசிக்குது. டைம் பார்த்தீங்கன்னா என் வாட்சில் 3:33 ஆச்சு, வண்டியில் வந்து 3:44 ஆச்சு. ஒரு 10-11 நிமிஷம் டிஃப்ரெண்ட்டு. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து பொள்ளாச்சி இறங்குற வழியில் எதுவுமே இருக்காது, டீ கடை தான் இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்காக போயிட்டுருக்கோம். ஆனால் போய் டவுனுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் அந்த டீ தூள் தான் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் 4 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின டீ தூளை கரெக்டாக நான் குடிக்கல. அந்த க்ரீன் டீ வாங்கிட்டு வந்தது இப்போ வாங்கிட்டு வந்து எதுக்கு வேஸ்ட்டு அப்படின்ட்டு ஏதோ 200 மீட்டரில் ஒரு கேண்டீன் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதாங்க சோலையார் டேம்புக்கிட்டேயே அத்தனை கடை இருந்தது. அதில் எல்லாம் சாப்பிடாம கடை இல்லாதப்போ ரிவர்ஸில் போய் சுற்றி தேடிட்டு இருக்கிறேன் பாருங்க. இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வாய்ப்பு வர்றப்ப பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தலைன்னா இப்படி தான் சுற்றி சுற்றி அலையணும். அது வயசோ கடையோ சாப்பாடோ என்னவா வேணா இருக்கலாம். valparai 5 கிலோமீட்டர். சரி சுற்றுவோம், சுற்றுறதுக்காக தானே வந்திருக்கோம். வனவிலங்குகள் நடமாடும் பகுதி. தயவு செஞ்சு அந்த போர்டு எடுத்துருங்க. இங்கே ஒருத்தன் கோட்டை தாண்டி உள்ள நின்றுட்டு இருக்கான், மேலே ஒருத்தன் பிடுங்கி போட்டுட்டு இருக்கிறான். வனவிலங்குகள் எங்கே இருக்குது? இவனுங்களை தான் சொல்லியிருப்பாங்களோ. நல்ல ஒரு கடையை தேடிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட மொபைலில் வந்து சார்ஜ் இல்லை சுத்தமாக. ஐஃபோனு அதை கிட்டத்தட்ட கண்டிஷன் ஆயிடுச்சு போல். இப்போ அதை சார்ஜ் போடுறதுக்கு சார்ஜர் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் போட்டதுக்கு எனக்கு கரெக்டாக வரல, செட் ஆகலை, சார்ஜும் ஏற மாட்டேங்குது. ஸோ இப்போ நல்ல கடையை பார்த்து ஒரு அரை மணி நேரம் வந்து சார்ஜ் போட்டு அப்படியே சாப்பிட்றத பார்த்துக்குவோம். 200 கிலோமீட்டர்னா 2 கிலோமீட்டர் வந்துட்டோம். 200 மீட்டருக்கும் 2 கிலோமீட்டருக்கு வித்தியாசம் இருக்குது.
பசியில் வளர்றோம் போல். லாஸ்ட் டைம் நானும் விஜயும் வந்தப்போ இந்த பக்கம்தான் சுற்றினோம் கொஞ்சம். இங்கே வந்து ஒரு டீ கடை ஒன்று இருக்குது. ப்ரோ ரொம்ப டார்ச்சர் பண்ணுது ப்ரோன்ற இன்டர்கம் கர கர கரன்னு கட் பண்ணுங்க. டீ தூள் கடை ஒன்று இருந்தது இங்கே, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்னால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன். கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய பழைய வீடியோ பார்த்து நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். டீ தூள் வாங்கிட்டு போனேன். நான் அதை பார்க்க முடியாத என்னமோன்னு நினச்சேன். ஆனால் இப்போது பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். சாப்பிட்ற ஒரு கடைக்கு வரணும். எங்கே? செட்டிநாடா? கண்டினியூ பண்ணுற ஏதோ ஒரு சாப்பிட்றதுக்கு ஒரு கடை நிறுத்திட்டு எல்லாம் வேறு மாதிரியே இருக்குது கருமம், ஒன்றையும் பார்க்குற மாதிரியே இல்லையே. ஏய் சோத்துக்கு சந்து சந்தா சுத்த விட்றானுங்கடா டே. ஒரு ஆள் அட்ரஸ் சொல்லி அங்கே போ இங்கே போன்னா அந்த வழியே எந்த கடையுமே இல்லை. எல்லாம் செங்குத்த இப்படி இறங்கிட்டு இருக்குது. இங்கே போ அங்கே கடை இருக்கும். செகண்ட் கியர்லேயே போகும். வடிவேலு ஒரு படத்தில் சோறு எங்கடா போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பசி வந்துட்டாவே நமக்கு பயவர வரோன்னு ஆகிக்குது கருமம். டவுன் சைடு வந்தப்போ அப்படியே அடிக்கும் தலைக்கு கச்ச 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 கச்சன்னு இருக்குதுங்க. ஒரு பைக் நிறுத்துறதுக்கு கூட இடம் இல்லை. ஒரு ப்ராப்பராக வண்டி நிறுத்துகிற மாதிரி ஒன்றும் இல்லை. அதனால் அந்த இடத்துல போய் சாப்பிட்லான்னு ஒரு பயமாக இருந்தது. அதனால தான் ஸோ ஒருத்தரை கேட்டோம், அவர் வந்து இந்த ஹோட்டலுக்கு போங்க இங்கே சூப்பராக இருக்கும் அப்படி இப்படின்னாரு. அப்படி ஒரு ஹோட்டலே காணும். மேலே ஏறிடுவோமா? திரும்பி வரதா?
ஆக்சுவலாக வாய்ஸ் கேப்சர் ஆகுதா இல்லையான்னு தெரியல. நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, valparai ரோட்டில் வந்துட்டு இருக்கிறப்போ அந்த பாலாஜி டெம்பிள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கோயில் இருந்தது. ரெண்டு பேர் தான் பேசிட்டு வந்தோம் இன்டர்காம்ல. ப்ரோ சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அந்த கோயிலை பார்த்துருவோம், நாம பார்த்துட்டு அதை கூட தம்ப்நெயில கூட போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா எங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அப்படியே வந்தோம். அப்புறம் என்ன இருக்குது எது இருக்குது அப்படிங்கிறப்போ இவர் பாட்டுக்கு பிரியாணி இருக்குதுன்னா சொல்லுங்க அப்படின்னு நான் பாட்டுக்கு போயிட்டு பசியில கை கழுவுறப்ப தான், ஆமா நாம தானே பாலாஜி கோயிலுக்கு போறோம்னு சொன்னோம், பிரியாணி சாப்பிட்டு நீங்க சாப்பிட்டு பாலாஜி கோயிலுக்கும் போனோம். பசி வந்து எல்லாமே மறந்துடும், பாலாஜி மட்டும் ஞாபகம் இருக்குமே என்ன.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
ரெண்டும் ஒரே கலர் தான். ஆனா கேமரா கொஞ்சம் லைட்டா இருக்கு.
இல்ல
இது கொஞ்சம் லைட், இது டார்க்.
ஆமா,
இது புதுசு, அது பழசு. இதுவும் புதுசு.
இது எடுத்தப்ப புதுசு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஆஹா வந்துருச்சு தக்காளி சாதம். தக்காளி சாதமா பிரியாணி சாப்பிட்டு பார்த்து சொல்றோம்.
பாய், இது அரை கிலோ கறி தான் பாய்.
கால் கிலோ கறி.
கால் கிலோ கறி என்ன பீஸே வேணாம்.
பீஸ் வந்து சொன்ன.
ஓகே.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? இதுல ஆரன் வரையாடா கொய்யால இருக்குடா, உங்களுக்கு இருக்கு, எவனும் தப்ப முடியாது.
கிருஷ்ணா இன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்துக்குள்ளே இருக்கிற ஒரு கடை. நல்லா தான் இருந்தது சாப்பாடு. பிரியாணி, சில்லி ஓரளவுக்கு ஓகே, ஓகே டேஸ்ட்டு ஓரளவுக்கு ஓகே, நல்லா இருந்தது. அது பிரச்சனை பண்ணாமல் இருந்தால் சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹோம்மேட் சாக்லேட்டும் டீ தூளும் வாங்கிட்டு போகணும் அப்படின்னாரு valparai யில். ஆல்ரெடி 4 வருஷத்துக்கு முன்னாடியே நானும் விஜயெல்லாம் வந்திருந்தப்போ வாங்கினதா ஒரு ஞாபகம். அப்போது அந்த கடைக்காரங்கிட்ட கேட்டால் இங்கே எந்த கடை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ ஒரு கடை சொன்னாங்க. ஸ்கூலுக்கு ஆப்போசிட் எம்எஸ்கே தெரியல எந்த கடைன்னு. ஒரிஜினல் தானா? ஒரே நேமில் ஏகப்பட்ட கடை வச்சுருக்கீங்க, எல்லோரும் ஒன்று தானா?
இந்த எம்ஆர்எஸ் பேக்கரியில் பார்த்தீங்கன்னா நான் சாக்லேட் அண்டு டீ தூள், ஸ்பெஷல் டீ தூள், அப்புறம் இன்னொன்று என்னமோ வாங்கினேன், ஊட்டி வர்க்கி. ஓ, மோந்து வாதே வாசம். இவர் வேணான்ட்டாரு, சாக்லேட்லாம் வாங்கிட்டு போனால் என்னால் ஆஸ்பத்திரிக்கு அலைய முடியாதுன்ட்டாரு. கண்டிப்பாக நான் பேசின காது கேட்காது, நான் கோபுராவில் சொல்கிறேன் தெளிவாக. ஓகே.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சாக்லேட், ஊட்டி வரிக்கி, valparai வரைக்கும் ஊட்டி வரிக்கியான்னு கேட்டேன், ஊட்டி வரிக்கி தான் அப்படின்னாரு, அங்கேருந்து வருது அப்படின்னாரு. அது போக அவங்களோட ஏதோ மசாலா டீ தூள், இஞ்சி அது இதுன்னு ஏதோ போட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் நம்ம தலையில் கட்டிக்கிட்டாரு. ஸ்பெஷல் அதே மாதிரி தான் செய்யணுமான்னு கேட்டால், இல்லை ப்ரோ, நீங்கள் லாஸ்ட் டைமில் லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து பூஸ்ட்டு ஹார்லிக்ஸாக போட்டால் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னாரு. டீ தூளில் வந்து பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் போட்டால் வேறு லெவலில் இருக்குன்னா வேறு டீ தூள் போட்டால் வராதா? அதுக்கே இவங்க டீ தூள் போடணும் தெரில. ஏதோ கொஞ்சம் எல்லாம் கலந்து கொஞ்சம் சாக்லேட்டு இது சில ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டோம். பொள்ளாச்சி வழி இதில் தான் போயிட்டுருக்கோம். சேம் அப்படியே போயிருக்கலாம் நாம. இப்போ valparai வந்து பொள்ளாச்சி போகிறோம் அப்படிங்கிறப்போ, ஐ மீன் நான் சொல்கிறது வந்து அதிரம்பள்ளி அந்த ரோட்டில் வந்து valparai வர வேண்டியதில் நம்ம அப்படியே போயிருக்கலாம். ஆனால் வந்ததுனால பரவாயில்ல, இங்கே பிரியாணி கிரியாணி எல்லாம் சாப்பிட்டு மேலே பாருங்கள் எவ்வளோ பெரிய கல்லறை. பிரியாணிக்கும் கல்லறைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷம். ஃபயர் ஸ்டேஷன் அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். வேறு ஏதோ மறந்துட்டேன் போல இருக்குது, என்ன மறந்தேன்னு எனக்கு எதுவும் தெரியல. இப்போ இங்கேயே ஷாப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அப்படியே கிளைமேட் மாறிடுச்சுங்க, ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெயின் கோட்டை வந்து மடியில் தான் போட்டிருக்கேன். போலீஸ்காரங்க வர்றாங்க, ஜாக்கெட்டெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை, அதெல்லாம் நம்மளோட சேஃப்டிக்கு தான். நம்ம என்ன தான் தப்பு பண்ணல என்ன பண்ணலினாலுமே இந்த பைக் எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி ட்ரிப்பு வர்றப்போ, அதுவும் இந்த ஹெல்மெட் கேம் மாட்டி இருக்கிறப்போ போலீஸ்காரங்களை கண்டாவே கொஞ்சம் டர்ரு தான் ஆகுது. என்ன ரூல்ஸு எப்போ போடுவாங்கன்னு தெரியாது, அவங்க சொல்கிறது தான் ரூல்ஸு, ஃபாலோ பண்ணுறது உங்கள் வேலை அப்படிம்பாங்க.
ஸோ நம்ம இவங்ககிட்டலாம் வந்து நம்ம ரூல்ஸ் பேச முடியாது, அவங்க ரூல்ஸ் தான். வா, அப்படியே ஜில்லுன்னு ஆயிடுச்சுங்க. டவுனுக்குள்ளே ஒரு மாதிரியே வெது வெதுன்னு இருந்தது, இங்கே கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிடுச்சு.
முடிச்சோடனே ரெக்கார்டிங் ஆகி தோலை.
கடமான் கொண்ட யூசி வளைவு. டங் டங் டங். ஐயோ, ரெக்கார்டிங் ஆகுதியா என்னன்னே தெரிலைங்க. ஆஃப் ஆச்சுன்னா டக்குன்னு சொல்லுங்கள், நான் பேசுகிறத நிறுத்திடுறேன். என்னன்னே தெரிலைங்க. கோப்ரோ வந்து என்னை உசுர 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 வாங்குது. அது என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், என்னென்ன புரியல. ஆல்மோஸ்ட் அது வந்து அதனோட லைஃப் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு கோப்ரோவை எடுத்துகிட்டு நான் வந்து வீடியோ பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப முட்டாள்தனமாக இருக்குது. ஏதோ சவுண்டு வந்தது, இல்லை இல்லை ரெக்கார்டிங் ஆகுது. பேட்ரி நிற்க மாட்டேங்குது. உள்ளே போட்டால் அது என்னென்னமோ பண்ணுது, ஆன் ஆக மாட்டேங்குது. டக்கு டக்குன்னு பெண்ணும் ஆக மாட்டேங்குது. ஏதோ ஒரு மாதிரியை நடுவால் ஆயிடுது. காலையில் வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு 360 கிலோமீட்டர் டோட்டலாக ஓட்டியிருக்கோம். ஹில்ஸுங்கிறதுனால அவ்வளோதான் கவர் பண்ண முடியும். இடையில இந்த கோப்ரோனாலேயே எங்களுக்கு 2 மணி நேரம் கிட்டத்தட்ட வேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ டைம் சரியாக பார்த்தீங்கன்னா 5:43. இங்கிருந்து பொள்ளாச்சிக்கு 40 கிலோமீட்டர் இருக்குது. மலபார் சறுக்கு தவளை கொண்டையூசி வளைவு. இது எத்தனை? 25வது கொண்டையூசி வளைவு. 25 நேம் வந்தது. அடே, எதுக்குடா இவ்வளோ பெரிய யார் நடிக்கிற கரும்பு நானே பார்த்துட்டேனே. அப்பா, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேமுங்க. அது நல்லா படிச்சிருந்தா ஆனால் எதையுமே ரெக்கார்ட் பண்ண முடியல. சின்னத்தேன் சிட்டு கொண்டையூசி வளைவு, valparai எக்ஸ்பிரஸ். இந்த ரோட்டில் எப்படி எக்ஸ்பிரஸ் என்ன, நார்மல் என்ன, எல்லாமே ஒரே வேகம் தானே போகும். தலைவர் அந்த வெள்ளை கோடுன்னு ஒன்று போட்டுக்குது பாருங்க, சென்ட்ரோக்காரர. அந்த வெள்ளை கோட்டுக்குள்ளே ஓட்டுங்க பார்க்கல, கொஞ்சம் சர்ரு புர்ரு புர்ருன்னு மேலே ஏறி வந்து விட மாட்டேங்கிறாரு. அவரை நம்பி நான் முன்னாடி போகல சாமி. இன்னோவா கிராஸ் தான் எங்கே வருது? இன்ன வரைக்கும் நான் பின்னாடி வந்துட்டேனே. ஓ, இங்கே வருதா? மேலே ஏறினதா? ஓகே.
ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இறங்கு ஆழியார் டேம்பு. ரொம்ப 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 கிட்டத்தட்ட ஒரு முக்கால் டேமுக்குள்ளே போகலாம், அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இல்லை. அதிரம்பள்ளியிலேயே கம்மியாக இருக்குதுன்னா ஆழியாரில் ஒரு சொட்டு கூட இல்லை போங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இந்த பக்கம் போயிருக்கிறேன், இவ்வளோ தூரம் தண்ணி நின்னுது. ஆனால் இங்கிருந்து இப்போது 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் தண்ணிங்கிறது ஒன்றே தெரியுது. ஆழியார் டேம் ரைட் சைடு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பார்த்ததை கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 6:10 போகுது. கஞ்சாவில் ஒருத்தன் பாரு எப்படி பண்ணிகிட்டு இருக்கான்னு. பிளான் பண்ணதில் ஒரு 1 ஹவர் லேட்டு இல்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட்டு. ஆனால் இப்போ இந்த ஹீட்டு வந்துருச்சுங்க, நல்லா வெது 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 வெதுன்னு காற்றடிக்குது. அங்கே மேலே இருந்ததுக்கும் இங்கே இருந்ததுக்கும் செம்ம டிஃப்ரெண்ட் தெரியுது. என்னோடய 360 என்னாச்சுன்னே தெரியல, ஆன் பண்ண தான் தெரியும், எப்போ ஆஃப் ஆச்சுன்னு தெரியல. ஓகே, அவ்வளோதான். ஒரு டீயை போட்டுருவோம். எங்கேயாச்சும் நிறுத்தி தண்ணி தான் அடிக்குது, ஃபஸ்ட்டு தண்ணி குடிப்போம். பொள்ளாச்சியில் ஒரு நண்பர் இருக்கார், அவர் வந்தால் கூப்பிடுன்னு சொன்னார். அவர் கூப்பிட முடியாது, எல்லாம் டைம் ஆகிடுச்சு, போகலாம். இப்போ போனால் தான் ஒரு 8 மணிக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரணும்.
வாங்க இங்கே வாங்க.
வந்துட்டேன்.
டைம் பார்த்தீங்கன்னா இப்போ 8:20 ஆச்சு. நாங்கள் வந்து காலையில் இங்கே வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 501 கிலோமீட்டர் ஓட்டிட்டோம். எனக்கு வந்து இன்னும் வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 23 24 கிலோமீட்டர் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது?
ஒரு 60 இருக்கு.
இது கொஞ்சம் வாயில
நோ சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
60 60.
60 கிலோமீட்டர் அவருக்கு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே கீழே இறங்குனதையுமே அந்த ஆழியார் டேம் தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே நாங்கள் வந்து டீ சாப்பிடலான்னு பிளான் பண்ணோம். டீ சாப்பிட்டேன். நான் அங்கேயே வந்து வீடியோ என் பண்ணிக்கல அப்படின்னேன். இவர் என்னாரு, ப்ரோ பயங்கரமான படக்கு சொல்லி ப்ரோ, அது வழி மூஞ்சியில தெரியும், அதனால கொஞ்சம் தூரம் போய் நாம எண்ட் பண்ணிக்கலாம் பக்கமாக போய் அப்படின்ட்டு. இப்போ கிட்டத்தட்ட பக்கமாக வந்துட்டோம். இப்போ மட்டும் என்னமோ ஃப்ளைட்ல ஏற்றி கொண்டு வந்து விட்ட மாதிரி இப்போ வண்டியில தானே வந்திருக்குது, இப்போ வலிக்கு தானே செய்யுது.
எல்லாம் வலிக்குது.
இந்த செனங்குண்ட சிறுத்தையை சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு.
நான் வர்ற வழியில கீழே இறங்கி பொள்ளாச்சியில தாண்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் சேஃப்டி வைஸ்க்காக என்ன பண்ணேன்னா ரைடிங் ஜாக்கெட் போட்டேன். ரெண்டு பேருமே போட்டோம். இதுல என்ன ஒரு பிரச்சனைனா ரொம்ப ஹீட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாதி ஜாக்கெட்டை நான் ஓப்பன் பண்ணி விட்டு நல்லா ஃபாஸ்ட்டாக 100ல் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே ரைடிங் ஜாக்கெட்டை பாராஷூட் மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ வேகம் போனாலும் அது இழுத்து பிடிக்குது. ஆனால் அந்த மேலே இருந்ததுக்கும் கீழே இறங்கி வந்து அது கோயம்புத்தூர் என்ட்ரன்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃபிக்கில் நின்னா கூட போதும், அப்படியே புழுக்கன்னா புழுக்க அப்படியே பயங்கரமாக நனைஞ்சிருச்சு. எங்களை கோப்ரோ வந்து வச்சு செஞ்சிருச்சு. நான் நிறைய எடுத்தேன், நிறைய பேசினேன், ஆனால் எதுவுமே பாதி வந்திருக்காது. இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி தான் போட்டிருப்பேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கேமரா அப்டேட் பண்ணிட்டு கொஞ்சம் வேறு மாதிரி ஒன்று பண்ணுவோம்.
நான் முதல்ல ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான், எனக்கு ஜோலி இருக்கிறப்ப ஜாலி பண்ண முடியாது, ஜாலி பண்ணால் ஜோலி பார்க்க முடியாது, ஜோலி பார்க்காம விட்டுட்டா நான் காலி ஆகிடுவேன்.
எவ்வளவு பெரிய கேவலம் வந்தாலும் சரி, ஒரு செருப்ப வாயில கப்ப கொடுத்துக்கிட்டு இன்னொரு செருப்ப சாணியில முக்கி எடுத்து உச்சாந்தல நச்சு நச்சுன்னு அடிச்சாலும் சரி, கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம். ஓகே எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க.
ஓகே
நான் முடிஞ்ச வரைக்கும் நான் போட முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஜெய்ஹிந்த். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆளுக்கு ஒன்று கையில் பிடிச்சி போய் ஏதாவது பேசுங்க. எப்படி இருந்தது ரைடு?
நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். ஜெய்ஹிந்த். அவ்வளோதான்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா?